மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
எனது பதவியை அவமதித்தால் பொறுத்து கொள்ள முடியாது என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மாநிலங்களவையில் பேசிய அவர், மிமிக்ரி செய்து எம்பி ஒருவர் என்னை அவமதிக்கிறார், அதை இன்னொரு எம்பி மொபைலில் படம் பிடிக்கிறார். ஜெக்தீப் தன்கர் அவமதிக்கப்படுவதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. ஆனால் நாட்டின் குடியரசு துணைத் தலைவரை, விவசாய சமூகத்தை, எனது சமூகத்தை அவமதிப்பதை என்னால் சகித்து கொள்ள முடியாது. எனது பதவி அவமதிக்கப்படுவதை என்னால் பொறுத்து கொள்ள முடியாது என்று தெரிவித்தார். ஜெக்தீப் தன்கரின் இந்த பேச்சுக்கு பதிலளித்த காங்கிரஸ் எம்பி ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி, மிமிக்ரி என்பது ஒரு கலை. ஜெக்தீப் தன்கரை மிமிக்ரி செய்ததாக யாரும் சொல்லவில்லை. தன்னை மிமிக்ரி செய்ததன் மூலம் தனது சாதியை அவமதித்ததாக ஜெக்தீப் தன்கர் கூறுகிறார். குடியரசு துணைத் தலைவராக உள்ள ஒருவர் இப்படி பேசுவது பொருத்தமானதா என்று கேள்வி எழுப்பினார். இதற்கிடையே குடியரசு துணைத் தலைவருக்கு ஆதரவாக போராட்டத்தில் களமிறங்கிய ஜாட் சமூகத்தினர் காங்கிரஸ் அலுவலகத்தை நோக்கி பேரணியாக சென்றனர்.